அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய தமிழ் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பாடம் என்னன்னா நேத்துடைய தொடர்ச்சி தான் ஹுரூஃபே ஜாசிமா. ஹுரூஃபே ஜாசிமா அப்படின்னு சொன்னா ஜஸ்மு செய்யக்கூடிய, அதாவது ஃபஅலில் ஜஸ்மு செய்யக்கூடிய ஹர்ஃபுகள். அது நேற்று நடத்தின மாதிரியே நான் உதாரணமாக சொல்றேன். ஃபஅல எஃப் அலு அப்படின்னு வருதுல, எஃப் அலுன்னு வருதுல, இது நுழையிறதுனால இங்கே சுக்குன் வந்துடும். எது நுழையுதோ அதனால சுக்குன் வந்துருச்சுன்னா இது ஃபேலே ஜாசிமா. இந்த ஃபேலே ஜாசிமா வந்து மொத்தம் 4 வார்த்தை இருக்குங்க. என்னென்ன வார்த்தை? ஒன்று லம், ரெண்டாவது வந்து லம்மா, லம் லம்மா, அடுத்து இன், அடுத்து லாம். இந்த லாம் வந்து ரெண்டு வகையா பிரியுது. ஒன்று லாமே அம்ருன்னு சொல்லுவாங்க. லாமே அம்ரு, அம்ருனா கட்டளை. லாமே நஹி அப்படின்னா அதுவும் கட்டளை தான், அது வேணும்னு சொல்றதுக்கு, இது வேணான்னு சொல்றதுக்கு. லாமே நஹி, லாமே அம்ரு, லாமே நஹி. லம் லம்மா இன், லம் லம்மா இன் ல. அன்னுங்கிறது ஹுரூஃபே நாசிபா, இன்னுங்கிறது ஹுரூஃபே ஜாசிமா. இவ்வளவுதாங்க இந்த பாடம். இது என்னென்ன அர்த்தத்தை தருது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். ரொம்ப சிம்பிளான பாடம் தான். என்ன அர்த்தத்தை தரும் லம்? என்ன அர்த்தத்தை தரும்னா, லம் வந்து முலாரியில நுழைஞ்சாலுமே கூட இதனுடைய அர்த்தம் வந்து மாலில இல்லைங்கிற மாதிரி ஆயிடும். அதாவது நிகழ்காலத்தில் நுழைந்தாலும் எதிர்கால கடந்த காலத்தில் இல்லை என்பதை சொல்வதற்கு லம்ம என்ன செய்வாங்க? லம் எஃப் அல், லம் எஃப் அல் அப்படின்னு சொன்னா அவன் செய்யவில்லை. இப்ப இதுக்கு வந்து மாலையில சொல்லணும்னு சொன்னா ஈஸியா மாலையிலே சொல்லிடலாம். நம்ம பார்த்தோம்ல, மா ஃபஅல, மா ஃபஅலனாலும் அவன் செய்யவில்லைன்னு அர்த்தம், லம் எஃப் அல்னாலும் அவன் செய்யவில்லைன்னு அர்த்தம். ஆனா மா ஃபஅலையை விட லம் எஃப் அலுக்கு பவர் ஜாஸ்தி. என்ன பவர் ஜாஸ்தி அப்படின்னா, செய்யலை அப்படிங்கிறது உறுதியா சொல்றதுக்கு லம் எஃப் அல், லம் லம் அக்துப் நான் எழுதவில்லை, லம் அல்ஹாக் நான் சிரிக்கவில்லை, இந்த மாதிரி லம். அடுத்து லம்மா, லம்மாவுடைய அர்த்தமும் இதுக்கு ஒத்ததுதான். லம்முங்கிறது கடந்த காலத்துல இல்லை, கடந்த காலத்தில் இல்லை என்பதை, கடந்த காலத்தில் இல்லை என்பதை உறுதியாக சொல்வது. இல்லை, கடந்த காலத்தில் இல்லைய உறுதியா சொல்றதுக்கு. லம்மாங்கிறது வந்து இப்போ வரைக்கும் இல்லை, இப்போ வரைக்கும் அவன் செய்யல, சிம்பிளா. இப்போ உதாரணத்துக்கு லம்மா எஃபால், லம்மா எஃபால்னா இப்போ வரைக்கும் அவன் செய்யலப்பா, இப்போ வரைக்கும் அவன் படிக்கல. லம்மா அக்துப் அப்படின்னா நான் இப்போ வரைக்கும் நான் எழுதலை, லம்மா அப்படிங்கிற அந்த அர்த்தத்தை தரும், இப்போ வரைக்கும் இல்லைன்னு. அடுத்து இன், இன்னுங்கிறத வந்து ஷர்த்தியான்னு சொல்லுவாங்கங்க. ஷர்த்தியானா இப்போ உதாரணமா இன்னு நுழைஞ்சிருச்சுன்னா இன் தலுரிப், இன் தலுரிப் அல்ரிப் ரெண்டுக்குமே இது வந்து என்ன செய்யும்? ஜஸ்மு செய்யும். அதாவது இன் தல்ரிப் நீ அடித்தால், அல்ரிப் நான் அடிப்பேன். இன் தல்ரிப் அல்ரிப், நீங்க கமெண்ட் பண்ணா தான் நான் பாடம் நடத்துவேன் அப்படி சொல்ற மாதிரி. அப்போ நீங்க கமெண்ட்டும் பண்ண மாட்டீங்க, நான் பாடமும் நடத்த முடியாமல் போயிடும் அது. ஆனால் இது நான் சும்மா ஒரு பேச்சுக்காண்டி சொன்னது. இது வந்து இன் நுழைஞ்சிச்சுன்னா ஷர்த்தியாவுடைய அர்த்தத்தை என்ன செய்யும்? தரும். அடுத்து லாமே அம்ரு லாமே நஹி. இது வந்து கொஞ்சம் பெரிய பாடம். இப்போ உங்களுக்கு ஈஸியா சுருக்கமா சின்னதா புரிய வைக்கிறது. இந்த லாமே அம்ரு அப்படின்னா என்ன? லாம் லி, அவன் செய்யட்டும். இது வந்து அரசர்கள் பயன்படுத்துவாங்க பொதுவா. அவன் கொல்லட்டும், அவன் வெட்டட்டும், அவன் போகட்டும், அவன் சிரிக்கட்டும், அந்த மாதிரி. இப்போ உதாரணமா ல எஃப் அல், ல எஃப் அல் அப்படின்னா அவன் செய்யட்டும், லி எஃப் அல். இதுவே லீ நுழைஞ்சு லாமே கையுடைய அர்த்தத்தை தந்துரும். இங்க ஜபர் வந்தா அவன் செய்வதற்காக வேண்டி. லி எஃப் அல் அப்படின்னு சுக்குனோட முடிச்சிட்டோம்னு சொன்னா அவன் செய்யட்டும், அவன் சிரிக்கட்டும், அவன் படிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி லி எஃப் அல். அதே போல அந்த லாமு வந்ததுனால லா எஃப் அல் அப்படின்னு வந்துடும். அதனால லீ லா எஃப் அல்னு வராது, லா எஃப் அல். இந்த லா எஃப் அலை வச்சே நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இது லாமே அம்ருன்னு புரிஞ்சுக்கலாம். இங்க லீலா எஃப் அல்னு சொன்னா அது பார்க்க ஒரு மாதிரி சங்கோஜமா இருக்குதுங்கிறதுனால அரபுகள் வந்து என்ன செய்யல, லாமு நுழைஞ்சதை காமிக்கிறதுக்கு ஒரு அடையாளமா இங்க சுக்குனை என்ன செஞ்சுட்டாங்க, விட்டுட்டாங்க. அப்படிங்கும் போது லா எஃப் அல்னா அவன் செய்யாமல் இருக்கட்டும், அவன் சிரிக்காமல் இருக்கட்டும், அவன் எழுதாமல் இருக்கட்டும் அப்படின்னு லா எஃப் ஆல் இங்க சுக்குன் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அவன் செய்யாமல் இருக்கட்டும் அப்படிங்கிற அர்த்தம் வரும். லி எஃப் ஆல் அப்படின்னா அவன் செய்யட்டும்னு அர்த்தம் வரும். ஆக இந்த ஹுருஃபே ஜாசிமா, அதாவது அல் முரா, இதை வந்து அல் முலாரியுல் மஜ்சூம்னு சொல்லுவாங்க. அல் முலாரியுல் மஜ்சூம், முலாரியுல் மஜ்சூம்னா ஜஸ்மு செய்யப்பட்ட முலாரிகளுக்கு என்ன சொல்லுவாங்க? லம் லம்மா இன் லாமே அம்ரு லாமே நஹி. ஈஸியா மனப்பாடம் பண்ணிக்கங்க. லம் லம்மா இன், லம் லம்மா இன். அன்னு வந்து நாசிபா, இன்னு வந்து ஜாசிமா. மேல ஜபர் வந்துருச்சுன்னா நாசிபா, கீழே ஜேர் இங்க வந்துச்சுன்னா ஜாசிமா. அதனால இன் அன்னுக்கு குழப்பிக்காதீங்க. அடுத்து லாமே அம்ரு லாமே நஹி. இவ்வளவுதாங்க இந்த பாடம். இப்ப லம் நுழையிறதுனால சில வசன்கள்ல சில மாற்றங்கள் ஏற்படும். அதை நம்ம இப்ப பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இது ரொம்ப ஈஸியான பாடம் தான். இந்த காண எக்கூனு அப்படிங்கிற அந்த வசன் இருக்குதுல்ல, அது வந்து லம்மு நுழையிறதுனால என்ன ஆயிரும் அப்படின்னா கான கான கானு எக்கூனு எக்கூனானின்னு இருக்குல்ல, லம் யக்கு லம் யக்கு அந்த வாவு விழுந்துடும். லம் யக்குன். அடுத்து வந்து வாவெல்லாம் விழுவாது. லம் யக்குன் லம் யக்கூனா லம் யக்கூனு லம் தக்குன் லம் தக்கூனா லம் தக்கூன் அந்த மாதிரி என்ன செய்யும் வரும். இன்ஷால்லா இதை வசன் படி நம்ம இன்ஷால்லா பார்ப்போம். அதுவே வந்து நாசிபா நுழைஞ்சிச்சுன்னா இதுல எந்த மாற்றமும் விடுவாது. உதாரணமா லை யக்கூன அப்படின்னு வரும். நாசிபா நுழைஞ்சிச்சுன்னா இந்த வாவு என்ன செய்யும் இருக்கும். நாசிபா நுழைஞ்சா வாவு இருக்கும். ஜாசிமா நுழைஞ்சா நாசிபா நுழைஞ்சா வாவு பொழைச்சிக்கும். ஜாசிமா நுழைஞ்சா வாவு மௌத்தா போயிடும். ஈஸியா புரிஞ்சுக்கோங்க. அடுத்து இந்த வசனை நம்ம லம் லம் லம்முடைய வசனில் நம்ம ஒரு ஃபேலை என்ன செய்வோம் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ முலாரி மஜ்சூமுடைய சீகாவை நம்ம என்ன செய்யறோம் அதை பார்க்க போறோம். அதே தாங்க லம் எஃப் அல் கடைசியில் சுக்குன் வந்துடுது. லம் எஃப் அலா லம் எஃப் அலு லம் தஃப் அல் கடைசியில் சுக்குன் லம் தஃப் அலா லம் எஃப் அல் ந இந்த இடத்துல நூன் அப்படியே இருக்கும். அதே தான் நாசிபாவுக்கும் லம் தஃப் அல் லம் தஃப் அலா லம் தஃப் அலு லம் தஃப் அலி லம் தஃப் அலா லம் தஃப் அல் ந லம் அஃப் அல் லம் நஃப் அல். அவ்வளோதாங்க. இது என்னது வாஹிதுக்கு, இது ஜமாக்கு. இது என்ன சீகா பாருங்களேன், திருப்பி தப்பா எழுதுறீங்க. முகாத்தபு முத்தகல்லிம். இது முகாத்தபுக்கு வரும். முகாத்தபுனா முன்னாடி இருக்கிறவர், இது முத்தகல்லிம். ரைட்டா? இப்போ பாருங்க, ரொம்ப சிம்பிள். அவன் செய்யவில்லை, அவர்கள் இருவர் செய்யவில்லை, அவர்கள் பலர் செய்யவில்லை, அந்த பெண்மணி செய்யவில்லை, இரு பெண்மணிகள் செய்யவில்லை, பல பெண்கள் செய்யவில்லை, நீ செய்யவில்லை, நீங்கள் இருவர் செய்யவில்லை, நீங்கள் பலர் செய்யவில்லை, நீ ஒரு பெண் செய்யவில்லை. இப்படி ரெண்டு மொத்தம் நான் செய்யவில்லை, நாங்கள் செய்யவில்லை. இவ்வளோதாங்க இந்த பாடம். இதில் இந்த பாடத்துலையும் அந்த பாடத்துலையும் ஒரு 7 நூன் என்ன செய்யுது விழுவுது. 7 7 இடத்துல நூன் விழுவுது. ஒன்று எஃபாலானில உள்ள நூன் 1, எஃபாலூனில் உள்ள நூன் 2, தஃபாலானில உள்ள நூன் 3, அடுத்து தஃபாலால உள்ள நூனு, தஃபாலூல உள்ள நூனு, தஃபாலீல உள்ள நூனு, தஃபாலால உள்ள நூனு. பாருங்க, 1 2 3 4 5 6 7, 7 நூனை விரட்டி விட்டுட்டா என்னது, நாசிபாவுக்கும் ஜாசிமாவுக்கும் இந்த 7 நூனு என்ன செஞ்சிடும், போயிடும். இவ்வளவுதாங்க பாடம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.